நல்ல வார்த்தைகள் உனக்காக தானே கேட்டு வந்திருக்கேன், உன் வாழ்க்கைக்கு தானே கேட்டு வந்திருக்கேன். உன் வாழ்க்கை நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க, சரி பண்ணி கொடுன்னு கேட்டு சரி பண்ணி கொடுக்கணும்னா சரி பண்ணி கொடுத்துருவோமா? சரி, அதே போல உன் தெய்வம் கூட இருக்குதா இல்லையான்னு கேட்டு வந்திருக்கேன். அதே போல எங்க குடும்பத்துக்கு யாரும் எதுவும் செஞ்சு வச்சிருக்காங்களா எனக்கு பார்த்து சொல்லுன்னு கேட்டு அவங்கள பாதிப்பு இருக்கலாம். சரியாக கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன். சரி, பாதிப்பு சரியாகி கொடுத்துறேன். யாரு நாளைக்கு பார்க்கணுமா? நல்ல வார்த்தை ரெண்டு பெண்ணால இருக்க பாதிப்பு தெரியுது. சொல்ற வார்த்தை கூட யாருனால? ரெண்டு பெண்ணால். சரி, நல்ல வார்த்தை கேட்டணும், அதை நான் சரியாகி கொடுத்துறேன், நீக்கி கொடுத்துறேன். அதே போல நல்ல வார்த்தை கேட்டணும். வருமானமும் எவ்வளவுதான் உழைச்சாலும் நிக்க மாட்டேங்குது. ஒரு இடத்துல போய் நிரந்தரமா உட்கார முடியல வருமானத்துல. அதையும் நான் சரியாகி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடா. உன் தெய்வம் வெளியில தான் இருக்கு, உன் தெய்வம் வீட்டுக்கு வரல. ஏன்னா பாதிப்பு இருக்கும்போது எப்படி வீட்டுக்கு வரும்? வராது. சொல்ற வார்த்தை புரியல. அப்ப அதையும் நான் வர வச்சு கொடுக்குறேன். நான் இன்னைக்கு சொல்றதை போய் வீட்டுல செஞ்சிரு. உன் வீட்டுல அதாவது மொத அறை இருக்கு, பூஜை அறையோ அல்லது முன்னால இருக்குல்ல, வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே மொத அறை இருக்கு இல்லையா, அதுல என்ன செய்யற, ஒரு மஞ்சள் எடுத்துக்க. மஞ்சள் நல்லா மஞ்சள் வாங்கிக்க, மஞ்சள் அதை நல்லா தெளிச்சுக்க. அப்படி அதாவது தண்ணியில கலந்து இல்லை, சும்மா அப்படி அந்த நம்ம கோலம் போடுறதுக்கு போய் போ போடுவாங்க இல்லையா கோயில்கள் எல்லாம், அந்த மாதிரி போட்டுட்டு அதுல வட்டம் கட்டிக்க, ரவுண்டு வட்டம் கட்டிக்க. அதுல அதாவது அஞ்சு முகம் வர மாதிரி ஸ்டார் போட்டு, இல்லைன்னா ஆறு முகம் வர மாதிரி ஸ்டார் போடு. மறந்துடக்கூடாது. அந்த வட்டத்துக்குள்ள அந்த முகம்லாம் வரும் இல்லையா, அந்த முகத்துல எல்லாம் ஒவ்வொரு கனி வாங்கி வச்சுக்க. எலுமிச்சம்பழம் கனி. இந்த கனியை நடுமையத்துல வை, வேற கனி கூட கூட இந்த கனியை நடுமையத்துல வை, மறந்துடக்கூடாது. இந்த கனியை நடுமையத்துல வைக்கணும். அந்த கனி நீ கனியெல்லாம் வாங்கிக்கிறோம்னா அதை ஒவ்வொரு மூ அது மூலையிலையும் வைக்கணும், மறந்துடக்கூடாது ரமண. அது மேல ஒரு சூடத்தை வை, இதை ஒரு சூடத்தை வை. இன்னைக்கே போய் செய். எந்த ஊர்ல இருந்து வர்ற?
தேனி.
தாராளமா செய்யலாம். சொல்ற வார்த்தை புரியல. இன்னைக்கு போன உடனே எப்போ உன்னால போக முடியுமோ அப்போ போய் செய். நல்ல வார்த்தை. நீ மாந்திரிகம் செய்யல, நீ வேற யார்கிட்டையும் எதுவும் வந்து வாங்கிட்டு போய் செய்யல. இது ஒரு சாதாரண கனிதான். நான் சக்தி இறக்கி கொடுத்துருக்கேன், அவ்வளவுதான். உன் வீட்டுல இருக்க பிரச்சனையை தீர்க்கணுன்றக்காக. சொன்ன வார்த்தை புரியுதுல, மறந்துடக்கூடாது. அதே போல ரெண்டு தேங்காய் வாங்கிட்டு போ. ஒண்ணு அந்த தேங்காய்க்கு முன்னால வாசலை பார்த்து இப்படி குடும்பி இருக்கு இல்லையா, அந்த குடும்பி வாசலை பார்த்து இருக்கணும், திரும்பி இருக்கணும். சொன்ன வார்த்தை புரியல. ஒரு தேங்காய் பூஜை அறையில கொண்டு போய் வச்சிரு. அதுல குங்குமம் தடவிக்க, அதாவது மஞ்சள் தடவி குங்குமம் போட்டு வச்சுக்க, மறந்துடக்கூடாது ரமண. அதுலயும் ஒரு சூடத்தை வை. எதுல? அந்த தேங்காயில.
பூஜை.
இங்க பூஜை அறையில வைக்கிறது வச்சிரு, அது பாட்டுல. சொல்ற வார்த்தை புரியல. நீ எப்ப போறியோ அப்ப செஞ்சிரு, எப்ப போறியோ அப்ப செஞ்சிரு, மறந்துடக்கூடாது. சொல்ற வார்த்தை புரியல. டைம்லாம் உனக்கு நான் சொல்லல, நேரம் சொல்லணும்னா சொல்லுவேன். ஆனா உனக்கான கால சூழல்ல நீ போறதுக்கு கொஞ்சம் காலம் நேரம் ஆகும். நான் சொல்ற நேரத்தோட கடந்து தான் போவேன், அதுக்காகத்தான் சொல்றேன். அதனால நீ எப்ப போனாலும் நான் அதை செய்ய வச்சுக்கிறேன். சொல்ற வார்த்தை புரியல. ஏன்னா இந்த கனியில நான் இருப்பேன், சக்தி என்னுடைய சக்தி இருக்கும். சொன்ன வார்த்தை புரியல, மறந்துடக்கூடாது. அந்த சூடத்தை ஏத்து, அதே போல அந்த தேங்காயில சூடத்தை ஏத்து, நல்ல வேண்டிக்க உன் குடும்பத்துல இருக்க அனைத்து பாதிப்பும் யார் எது செஞ்சுதான் அது வெளியில ஓடணும்னு சொல்லி, அதுதான் அந்த குடும்பி வழியா வெளியில ஓடும். சொன்ன வார்த்தை புரியல, மறந்துடக்கூடாது ரமானே. நடுவுல இந்த கனியை வச்சு சூடத்தை ஏத்திரு. ஏத்தி முடிச்சுட்டு எல்லாத்தையும் பொட்டணம் கட்டிடு. எல்லாத்தையுமே அந்த தேங்காய் அந்த இருக்கிறது எல்லாத்தையும் மறந்துடக்கூடாது ரமானே. பொட்டணத்தை கட்டிட்டு அதை அப்படியே வீட்டு வாசல் வெளியில வந்து வச்சிரு, மறந்துடக்கூடாது ரமானே. அதை காலையில எடுத்து எங்கேயாவது போய் தண்ணியில போய் போட்டுரு. ஒரு தேங்காய் ஒண்ணு வீட்டுல வைக்க சொன்னேன் இல்லையா, அதான் ஒரு தேங்காய் ஞாபகம் இருக்கா? அந்த தேங்காய் எடுத்து அடுத்த நாள் வீட்டு நிலையில உள் பக்கமா கட்டிடு, மறந்துடக்கூடாது ரமானே. உள் பக்கமா இதை அப்படி இதை நல்லா வார்த்தை கட்டணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இதுல ரெண்டா அறுத்துக்க. நிரசம் தண்ணியில் வந்து ஒண்ணு வீடெல்லாம் தெளிச்சு ஒண்ணு வீட்டு வாசலை வீட்டை சுத்த முடியுமா?
ஆ சுத்தம்.
சுத்தி ஒன்று தெளிச்சு விட்டுரு, மறந்துடக்கூடாது மானே. இந்த இரவே செய்ய முடிஞ்சா செஞ்சிரு.
காலையிலையா?
நல்ல வார்த்தை. இதுலையும் நிரசம் தண்ணியில் வந்து வீடு புறா தெளிச்சிரு தனியா, மறந்துடக்கூடாது ரமணே. அதே போல வருமானத்தை சரியாகி கொடுக்குறேன். உன் வீட்டை சுத்தம் பண்ணிட்டேன், இதை செஞ்சுட்டேன்னா மறந்துடக்கூடாது. வீட்டை சுத்தம் பண்ணிட்டேன்.
ஆமாங்க.
அதே போல வருமானத்தை ஒன்று முன்னேற்றம் ஏற்பட குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் சரியாகி கொடுக்குறேன். அதே போல உடல் ரீதியா பாதிப்பு இருக்கு வீட்டுல, அதையும் சரியாகி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடா. இதை உடலுக்காக பயன்படுத்துங்க, சாப்பிடுறது குடிக்கிறதுலே பயன்படுத்துங்க, மறந்துடக்கூடாது. அதே போல ஒரு இடத்துனால ஒரு பிரச்சனை இருக்கு, அதையும் நான் முடிச்சு கொடுக்குறேன்.
சரி.
முடிச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன். அதே போல வருமானம் நிரந்தரமா கொடுன்னு இருக்க, அமைச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன். வாழ்க்கையும் சரியாகி கொடுன்னு இருக்க, சரியாகி கொடுத்தேன். தலை காட்டு
அப்புறம் ஃபோட்டோ, பாப்பா ஃபோட்டோ முகம் வைக்கலாம்.
வேணாம், வேற போயிட்டு வா.
அவ்வளோதான்.